இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக கரூரில் நடந்த விஜயா பரப்புரை பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்த நாற்பத்தி ஒரு உயிர்களை இறப்புக்கு என்ன காரணம் எப்படி நடந்தேறியது இந்த நிகழ்விற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தேன் அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் இன்று மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரமில்லா நேரத்திற்கு முன்பாக என்ன நடந்தது அரசு என்ன பணிகளை செய்தது எவ்வாறு இந்த பிரச்சனையை அரசு கையாண்டது என்பதை விளக்கம் அளித்தார் அதற்கு பிறகு முறையாக கவன ஈர்ப்பை ஒரு வாரத்திற்கு முன்பாக பேரவைத் தலைவருக்கு வந்து நோட்டீஸ் சர்வே செய்து தந்தது நான் தான் ஆனால் பேசுவதற்கான முதல் வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்க வேண்டும் ஆனால் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்கிற அடிப்படையில் மாண்புமிகு எடப்பாடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது நான் பேரவைத் தலைவருக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன் ஒன்று மரபை கடைபிடிக்க வேண்டும் அல்லது விதிகளை கடைபிடித்து அனுமதிக்க வேண்டும் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறேன் என்பதற்காக என்னுடைய ரைட்ஸ் என்னுடைய உரிமையை நான் விட்டுக் கொடுக்க முடியாது அந்த அடிப்படையில் எனக்கு அதிக நேரம் பேச வாய்ப்பு வேண்டும் எனக்கு முதல் வாய்ப்பு வேண்டும் என்று கேட்டேன் மறுக்கப்பட்டது கடைசியாகத்தான் வாய்ப்பு கிடைத்தது இந்த கடைசி வாய்ப்பில் பயன்படுத்தி கொண்டு இதுபோன்ற சம்பவங்கள் நடைபெறக்கூடாது என்றும் தமிழக மக்கள் ஒரு அறிவுள்ள மக்கள் ஏன் சினிமா பிரபலங்களை சென்று பார்ப்பதற்காக உங்கள் இன்னுயிரை நீங்கள் தியாகம் செய்கின்றீர்கள் பச்சை குழந்தைகள் மீது ஏறி நின்று செல்ஃபி எடுக்கிற மோகம் படம் எடுக்கிற மோகம் வீடியோ எடுக்கிற மோகம் இதெல்லாம் தமிழ்ச் சமூகத்திற்கு கூடாது என்றும் அதுபோன்று நம்முடைய தமிழ்நாடு அரசு நியமித்த அர்ணா ஜெகதீசம் ஆணையத்திற்கும் உச்சநீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது அந்த தடையை நீக்கி அந்த ஆணையம் விசாரணையை தொடங்குவதற்கு வாய்ப்பை மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்த வேண்டும் அதுபோன்று தமிழர் அல்லாத இருவர் ஐபிஎஸ் அதிகாரிகள் அந்த விசாரணை ஆணையத்தில் இருக்க வேண்டும் என்கிற உத்தரவு ஒட்டுமொத்த தமிழர்களையும் தமிழ்நாட்டு அரசையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த அவையும் அவமதிப்பது போல் இருக்கிறது அதனால் எதையும் மாண்பு தமிழக முதலமைச்சர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டு தீர்ப்பு திருத்தி எழுதிப்படு திருத்தி எழுதுவதற்கு சூழலை உருவாக்கித்தர வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைத்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக உயிர் நீத்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுபவத்தை தெரிவித்து இனிவரும் காலங்களில் இதுபோன்று ரோட் ஷோக்கள் நடைபெறாமல் வண்ணம் ஒரு கொள்கை முடிவை அரசு எடுத்து அறிவிக்க வேண்டும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் தனிப்பட்ட இடங்களில் கூட்டங்களை நடத்தி தங்கள் செல்வாக்குகளை நிரூபிக்கலாம் அப்போதுதான் இது போன்ற கொலைகளை நாம் தடுக்க முடியும் போன்ற பல்வேறு ஆலோசனைகளையும் பல்வேறு கருத்துக்களையும் இன்றைய தினம் சட்டப்பேரவையில் எடுத்து வைத்திருக்கிறேன் கூட்டணி கட்சியாக இருக்கிற எங்களுக்கு கூட அவ்வளவு பாதுகாப்பு இல்லை நாங்கள் கேட்கின்ற இடங்களில் கூட எங்களுக்கு அனுமதி கிடையாது ஆனால் நீங்கள் தாவக்காவினுடைய மாநாட்டிலிருந்து பொது போக்குவரத்து பன்னெண்டு மணி நேரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது கரூரில் அவர் காலதாமதம் வந்தது ஏழு மணி நேரம் என்று சொன்னாலும் அங்கே பொது போக்குவரத்து பத்து மணி நேரத்திற்கு மேலாக பாதிக்கப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் நீங்கள் ஏன் அனுமதிக்கிறீர்கள் இதையெல்லாம் முறைப்படுத்த வேண்டும் என்கிற கருத்தையும் நான் இந்த பேரவையில் முன்வைத்திருக்கிறேன் ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக மொழிக்காக இனத்திற்காக சமரசமற்று போராடுகிற எண்ணற்ற அரசியல் கட்சிகள் இயக்கங்கள் அமைப்புகள் இருக்கிறது அவர்களுக்கு உரிய அங்கீகாரத்தையும் உரிய வாய்ப்புகளையும் மக்களிடத்தில் கொண்டு செல்கின்ற பணிகளையும் என திறமை பத்திரிகை ஊடகங்கள் இனிவரும் காலங்களில் செய்ய வேண்டும் குறிப்பாக இந்த விடயத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற தொண்ணூற்றி புள்ளி சதவீத ஊடகங்கள் முன்னுக்கு பின் மாறான செய்திகளை வெளியிடாமல் இது ஒரு விபத்து தான் மயங்கி விழுந்து மக்கள் மடிந்திருக்கிறார்கள் என்று செய்திகளை வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆனால் அரசியல் கட்சியை சார்ந்த ஊடகங்களும் ஒரு சில சமூக வலைதளங்களிலும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் கத்தியால் வெட்டினார்கள் ஆயிரம் ரவுடிகள் வந்தார்கள் அங்கு உண்மைக்கு மாறாக மருந்து தெளித்தார்கள் இப்படி என்று பொய்யான செய்திகளெல்லாம் வெளியிடுகிறார்கள் அப்படி வெளியிட்டவர்கள் மீது அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் என்னுடைய ஆழித்தரமான கருத்துக்களை வாதங்களை பேரவையில் எடுத்து வைத்து அரசனுடைய கவனத்தை ஈர்த்திருக்கிறேன் இனிவரும் காலங்களில் மிக மிக பாரபட்சம் இல்லாமல் அனைவரையும் ஒரே விஜய்க்கு ஒரு மதிப்பீடு வேல்முருகனுக்கு ஒரு மதிப்பீடு என்றெல்லாம் இல்லாமல் அனைத்து அரசியல் கட்சிகளும் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிகள் தான் கூறிய அந்த மாண்பும் அவர்களுக்கு கூறிய அந்த மரியாதையும் அவரவர்களுக்கு கூறிய அந்த பாதுகாப்பையும் அளிக்க வேண்டும் யார் பொது போக்குவரத்து கிடைச்சலாக இருந்தாலும் பாரபட்சமற்ற முறையில் வழக்கு பதிவு செய்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் நானே தவறு செய்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய இன்றைய வேண்டுகோள் அதுதான் அதுதான் நீங்கள் அரசியலுக்காக கூட்டணிக்காக இதை செய்கின்றீர்கள் என்று உடனடியாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சி தலைவருடைய கூற்றை உடை தெரிந்திருக்கிறார் அதுபோன்று பிஜேபியினுடைய ஹேமா மாலினி குழுவினுடைய வருகை இன்னைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய வழக்கறிஞர் பெருமக்கள் பிஜேபி வழக்கறிஞர் பெருமக்கள் பாயாசமா என்றெல்லாம் கேட்ட தாவாக்க கட்சி அவர்களைத்தான் வழக்கறிஞராக நியமித்திருக்கிறது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது இதுபோன்று இன்னும் பல உண்மைகள் வெளிவர இருக்கிறது விஜய் யார் சொல்லி கட்சி தொடங்கினார் யார் அவரை இயக்குகிறார் எப்படி அவருக்கு இந்தியா முழுக்க பறந்து செல்வதற்கு விமானம் அனுமதி அளிக்கப்படுகிறது சிறப்பு விருந்தினர் வரைக்கும் அவருடைய கார் உள்ளே சென்று இறங்கி விமானத்தில் ஏறுவதற்கு எப்படி அனுமதிக்கப்படுகிறது அவருக்கான ஒய் இசற்பி பாதுகாப்பு எப்படி வழங்கப்படுகிறது அன்றைக்கு சமூகம் நடந்த அடுத்த ஒரு சில மணி நேரங்களிலே அவர் வீட்டுக்கு துணை இராணுவ படை எப்படி கூடுதலாக குவிக்கப்பட்டது இது எல்லாம் பார்க்கின்ற போது இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை எல்லாம் எல் முனையளவும் அவரை பாரதிய ஜனதா இயக்குகிறது குறிப்பாக திமுக என்கிற அரசியல் கட்சியை அதிகாரத்திலிருந்து அகற்ற வேண்டும் என்பதற்காக சனாதன சங்கிகள் மிகப்பெரிய அளவில் வேலை செய்கிறார்கள் அதற்கு விஜய் அவர்களை பகலிக்க பழிகாடாக ஆக்கியிருக்கிறார்கள் அவர் தெரிந்து இதற்கு உடன்படுகிறாரா அல்லது தெரியாமலா உடன்படுகிறார்கள் என்றெல்லாம் விவாதம் இருக்கிறது நான் சொல்லுகிறேன் அவர் எல்லாவற்றையும் தெரிந்துதான் உடன்படுகிறார் இந்த சம்பவம் நடந்தபோதே இரண்டு உடல்களை தூக்கிச் செல்கிறார்கள் அவர் அதை பார்த்துவிட்டு பார்க்காத மேல் பேசிக்கொண்டே இருக்கிறார் அது நாம் இப்போது சொல்ல முடியாது சிபிஐ அரசு சார்பற்ற முறையில் நேர்மையாக விசாரிக்க வேண்டும் விசாரித்தால் உண்மை வெளிவரும் இப்போ நான் கேட்குறேன் நீங்கள் நம்ம தமிழ்நாட்டுடைய ஊடகங்கள் பத்திரிக்கை மூத்த நண்பர்கள் இன்வெஸ்டிகேஷன் ஜர்னலிஸ்டில் மிகச்சிறந்தவர்கள் என்று போற்றப்பட்டிருக்கிற அனைவருமே இது ஒரு விபத்து தான் இது நெரிசலில் ஏற்பட்ட சாவுகள் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல அப்படி இருக்கும்போது இன்றைக்கி பிஜேபி எப்படி இதில் சதி இருக்குன்னு பேசுகிறாங்க எதிர்க்கட்சி தலைவர் சதி இருக்குன்னு பேசுகிறாரு இதில் உள்ளே வந்து ரவுடிக்கு வந்திருக்காங்கன்னு பேசுகிறாரு அப்புறம் எதிர்கருத்து ஆதாரத்தமாக எடுத்து வச்ச உடனே உடனே நான் வெளிநடப்பு செய்கிறேன்னு வெளிநடப்பு செய்கிறார் அப்போ இது எல்லாம் எதை காட்டுகிறது ஆக இது எல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால் இந்த சம்பவத்தை கொண்டு அரசியல் செய்து மக்கள் மனங்களை மாற்றி எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி இங்கு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அதற்கு நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்வோம் என்பதற்கான தான் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவர் திரு நயினா நாகேந்திராவுடைய உரையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது நன்றி வணக்கம்